Apart from the religion, எல்லா மத வழிபாட்டு ஸ்தலங்கள்லையுமே நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அன்னதானங்கள், இலவசமாய் ஏழை பெண்களுக்கு திருமணம், நலத்திட்ட உதவிகள், இந்த மாதிரி காரியங்களை செய்கிறத நம்ம பார்த்துருப்போம். செய்கிறது யார் அப்படின்னு பார்த்தா பெரும்பான்மையாக பெரிய பணக்காரர்கள், தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், இவங்க வந்து அதை முன்னின்று செய்கிறத நம்ம பார்க்குறோம். எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தன்னுடைய பாவ கணக்கை குறைக்கணும், புண்ணியத்தை சேர்க்கணும். எதுக்காக? பாவத்தோடு நம்ம ஒரு வேளை இறந்து விட்டால் நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியாது. புண்ணிய கணக்கை நம்ம அதிகப்படுத்தும் போது தான் சொர்க்கத்துக்கு போக முடியும்ட்டு பெருவாரியான எல்லாருமே நம்புகிறாங்க, நாத்திகர்களை தவிர. அப்போ இந்த தான தர்மங்கள், நலத்திட்ட உதவிகள், புண்ணியங்கள் நம்மை அந்த பாவ கணக்கிலிருந்து முழுவதுமாய் நம்மளை விடுவிக்குமா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை. பாவ கணக்கை கொஞ்சம் குறைக்குமே தவிர புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். பாவ கணக்கை கொஞ்சமாக குறைக்கும், ஆனால் முழுவதுமாய் அதை நிவர்த்தி செய்கிறதற்கான வழி அதில் இல்லை. பைபிள் வசனம் என்ன சொல்லுதுன்னா, நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி இயேசுவே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. அந்த கிருபாதார பலி என்பதுதான் அந்த சிலுவை மரணம். அந்த சிலுவை மரணத்தின் மூலமாக நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு அவர் சிலுவையிலே மரித்தார். இதை நாம் விசுவாசிக்கும் பொழுது, இதை நம்பும் பொழுது நமக்கு இந்த பாவ நிவர்த்தி உண்டாகிறது. திரும்பவும் அவர் அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் உயிர்த்தெழுந்ததுனால தான் அவர் கடவுள். இப்போ இந்த காரியங்களை நாம் நம்பும்போது, இதை நம்புகிறது தான் விசுவாசம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ அந்த இதை விசுவாசிக்கும் பொழுது நமக்கு பாவ நிவர்த்தி உண்டாகிறது. அதுக்காக தான தர்மங்கள், உதவிகள் செய்ய வேண்டாம் என்பது அல்ல. அதனால் நமக்கு புண்ணியங்கள் சேர்வது உண்மைதான். ஆனாலும் நம்முடைய பாவங்களை முழுவதுமாய் நிவர்த்தி செய்கிறதற்கு அது போதுமானதாக இல்லை. அப்போ முழுவதுமாய் நிவர்த்தி செய்கிறதற்கு போதுமான வல்லமை உள்ளவர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்காக சிலுவையிலே மரித்த இயேசு. அவரிடத்துல மாத்திரம்தான் அதை நிவர்த்தி செய்கிற அந்த வல்லமை இருக்கிறது. அதை நாம் விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். இதை புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை சமாதானமாக இருக்கும். Have a good day. God bless you.